அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம், நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு, அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்கள் செல்வ வளம்னு கேட்டாலே எங்க செல்வம் வருது, வரதும் தெரியல, இன்னொரு பக்கம் போயிட்டே இருக்குன்னு சொல்வாங்க. என்ன காரணம்னா அதுக்கு சரராசின்னு பேரு. சரம் அப்படின்னா நிலை இல்லாததுன்னு பேரு. செல்வமே நிலை இல்லாததுதான். இருந்தாலும் கடகராசி அன்பர்களுக்கு தொடர்ச்சியா இந்த அஷ்டமத்து சனி, சனி பகவானுடைய ஆதிக்கம் இதெல்லாமே பெரிய அளவுல பாதிப்பா இருந்ததுனால நிறைய காரியங்கள்ல ஃபெயிலியர், தடைகள் இதெல்லாம் இருந்தது. அப்போ நம்ம ஒரு தெய்வத்தை நோக்கி போறோம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு அம்பாள் மேல ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அது எந்த அம்பாள் மேல வேணாலும் கடகராசி அன்பர்களுக்கு அதீதமான ஒரு விருப்பம் வரும். ஆனாலும் சில பேரோட இருக்கும்போது, சில பேருடைய படங்களை பார்க்கும்போது நமக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வரும். எனக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க நான் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்படி கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சுவாமி படம் அவங்க பாக்கெட்லையோ இல்லை அவங்க வீட்டு பூஜை அறையிலையோ அல்லது எங்கேயாவது அந்த படத்தை பார்த்துட்டாங்க அப்படின்னாலே ஏதோ ஒரு நூறு பேர் அவங்களுக்கு பின்னாடி இருக்க மாதிரி ஒரு மன சந்தோஷப்படுவாங்க. தன்னை எறியாது உருகிடுவாங்க. மனசுல அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். மனக்கவலைகளெல்லாம் நீங்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் சந்திரனை ராசி அதிபதியா பெற்றதனாலேயே செல்வம் சார்ந்த வகையில மனக்கவலை அதிகம் இருக்கும். அடுத்த நிமிஷம் என்ன பண்ண போறோம், இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண போறோம், இந்த குடும்பத்துக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு பணத்தை பற்றிய தேவை, அச்சம், பயம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அது நீங்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கார். அது யாருன்னா அந்த முருகப்பெருமான் தான் கடகராசி அன்பர்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வம். ஏன்னா கடகராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சகம், அந்த விருச்சகத்துக்கு ஆதிக்க கிரகம் செவ்வாய், அதற்குரிய தெய்வம் முருகப்பெருமான். செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமான நீங்க எப்படி வழிபடணும் அப்படின்னா குழந்தை ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், பாலமுருகன், சிரிச்ச மாதிரி இருக்கக்கூடிய முருகப்பெருமான, குழந்தை முருகப்பெருமான உங்க வீட்டில் வச்சு கடகராசி அன்பர்கள் வழிபாடு பண்ணணும். அந்த படத்தை வீட்டில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் பர்ஸில் வச்சுக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம். எங்கே வெளியில் போயிட்டு வரீங்கனாலும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே பூஜை அறைக்கு போயிட்டு அந்த முருகப்பெருமானை பார்த்து வழிபாடு பண்ணணும். நீங்கள் வெளியில் கிளம்புறீங்கனாலும் இந்த முருகப்பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் கிளம்பலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த குழந்தை முருகனுக்கு மிகவும் பிடிச்ச பஞ்சாமிர்தத்தை வச்சு வழிபாடு பண்ணணும். வீட்டிலேயே ஈஸியாக பஞ்சாமிர்தம் தயார் பண்ணலாம். ஒரு வாழைப்பழம், கற்கண்டு, சர்க்கரை, தேன், பால் இது இருந்தால் போதும். இப்படி வீட்டிலேயே பஞ்சாமிர்தம் தயார் பண்ணிட்டு மண்பானையில் செஞ்ச தட்டு, அதில் பஞ்சாமிர்தத்தை வச்சு முருகப்பெருமானுக்கு படைச்சு அந்த குழந்தை முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர கூடவே சரவணபவ சொல்லி வழிபாடு செய்ய உங்களோடையே அந்த கொஞ்சம் குமரக்கடவுள் கூடயே வந்துருவார். இதை பண்ணி பாருங்க, ரொம்ப பெரிய சந்தோஷம் கிடைக்கும், மன அழுத்தம் நீங்கும். ஏதோ தன்னுடைய பிள்ளை தன்னை பார்க்காத ஒரு குறைய முருகப்பெருமான் உங்களை பார்த்து அந்த குறைய தீர்த்து வச்சிருவார். செல்வம் பெருகும், வாழ்க்கையில வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல நிச்சயம் இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.